அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் Ravikumar பேசுகிறேன். இது தினம் ஒரு தகவல் இல்லை, அடுத்தடுத்த அப்டேட். குறிப்பாக ஈரானுடைய அதிபர் இப்ராஹிம் ரெய்சி அவர்களை பற்றின அதிகாரப்பூர்வமான தகவல்கள் ஈரானுடைய ஊடகங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் எப்படி கண்டுபிடிச்சாங்க, மேபி இன்னும் உயிரோடு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரியும் ஒரு சில ஊடகங்கள் வந்து இன்னும் மற்ற வீடியோ பதிவுகளை போட்டிருக்காங்க. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் எப்படி இந்த மாதிரி நம்பிக்கை இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸுக்கான வீடியோ என்னன்றதையும் கொஞ்சம் தெளிவான விளக்கங்களோட பார்த்துடலாம். பட் அதிகாரப்பூர்வமாக உயிரோடு இருக்க வாய்ப்பு இல்லை. ஐ மீன் இந்த வீடியோ வரும்போது இறந்து விட்டார் அப்படின்ற தகவல் மேபி வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆல்மோஸ்ட் இறந்துட்டார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு அவங்களுக்கு சம்பவம் என்ன சொல்ல வராங்க அப்படின்றத மட்டும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாம். குறிப்பாக ஈரானுடைய ஊடகங்களும் சரி, ஈரானுடைய அஃபீஷியல் வெப்சைட்டுமே மொதல் வீடியோ பதிவு என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த ஹெலிகாப்டர் விழுந்த பகுதியில் ஆல்மோஸ்ட்டு இங்கே ட்ரோன் மூலிமா நெருங்கியிருக்காங்க. அந்த ஹெலிகாப்டர் இருக்கக்கூடிய இதெல்லாம் பார்க்கும்போது பின்னாடி அந்த டெய்ல் வால் மட்டும் கொஞ்சம் எரியாமல் இருக்குது, மீதி எல்லாம் கம்ப்ளீட்டாக அப்படியே எரிஞ்ச மாதிரி இருக்குது. அப்போ இதை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, ஏன்னா எல்லாமே எரிந்த நிலையில் இருக்கும்போது அங்கே உயிரோடு இல்லை அப்படின்ற ஒரு அதிகாரப்பூர்வ தகவல், மொதல் தகவல் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒன்று ஃபஸ்ட்டு எப்படி எய்ம் பண்ணாங்கன்னா, மேபி சேஃபாக லேண்ட் ஆகிருப்பாரா, அந்த லேண்ட் ஆகியிருந்தாங்க அப்படின்னும் போது அது உயிர் பிழைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தாங்க. பட் லேண்ட் ஆகலை, அதாவது சேஃபாக இறங்கலை, அது ஃபுல்லாக விழுந்து வெடித்திருக்கிறது, ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எரிந்திருக்கிறன்ற தகவல் முதல் கட்ட தகவல் கிடைத்து விட்டது. ஸோ என்ன சொல்ல வராங்க, இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் அப்படி தான் ஈரானுடைய ஊடகங்கள்லாம் சொல்ல வந்துட்டாங்களா. இரண்டாவது வீடியோ பதிவு என்ன சஸ்பெக்ட் சொல்கிறாங்கன்னா, அந்த எரிந்த பகுதியிலும் இந்த பகுதியிலும் ஒரு ரவுண்ட் பண்ணி காட்டியிருக்கலாம், அந்த இடத்துல ஒரு ஆள் வந்து நடக்கிற மாதிரி தெரியுது, இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. மேபி அந்த ஆள் வந்து ரெஸ்கியூ டீமாக இருக்குமா, இல்லை இவங்களே உயிர் பிழைத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த நபர் யார், எது இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு இருக்கிறாரு, அப்போ மேபி ரெய்சி அவர்களும் மற்ற யாரா பேராஷூட் மூலிமா இல்லை ஒரு வேளை வேறு ஏதாவது ஹெலிகாப்டர்லேருந்து யாராவது குதிச்சிருப்பாங்களா அப்படின்ற மாதிரியும் ஒரு அடுத்த கேள்விகளை போடுறாங்க. இன்னொரு ஆங்கிளில் நம்ம தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, ரெய்சி அவர்கள் உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்புகளும் இன்னும் ஒரு 30% வந்து நம்பிட்டு இருக்காங்க அந்த நபர் இந்த பக்கம் அந்த பக்கம் நம்பர்னால. மேக்சிமம் பெருவாரியான நாடுகள் எல்லாமே வந்து பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ரஷ்யா தரப்புலேருந்து ஒரு ஸ்பெஷல் டீமே 47 ஸ்பெஷலைஸ்டு, அதாவது குறிப்பாக இந்த மலைகளில் ஏற இறங்கக்கூடிய ஸ்பெஷலைஸ்டு எல்லாமே வந்து அவசர அவசரமாக அனுப்பியிருந்தாங்க. இந்த பக்கம் அசர்பைசான் தரப்புலேருந்து உடனடியாக அவங்க பார்டர்லேருந்து ஹெல்ப் பண்ணாங்க.
இந்த பக்கம் ஈரானில் இருக்கக்கூடிய ரெட் கிரசன்ட் அமைப்பு, இந்த ரெட் கிரசன்ட் அமைப்பு முழுமையாக உள்ளே இறங்கி இருந்தாங்க. இந்த பக்கம் துருக்கியினுடைய ட்ரோன் தான் இவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு உதவி செய்திருக்கிறது. ஏன்னா அவங்களுடைய ட்ரோன் பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு அனலைஸ் பண்ணியிருக்கு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த க்ளவுடில், அதுக்கான வீடியோ பதிவும் பாருங்கள், அந்த பனிமூட்டங்களில் எந்த இடத்துல அந்த ஹீட் வேவ் வருது, அந்த ஹீட் வேவ் அப்சர்வ் பண்ணி அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட்டு பிரதானமாக கண்டுபிடிக்கப்பட்ட முதல் லொக்கேஷன். கண்டுபிடிச்சதுக்கப்புறமும் நெருங்க முடியுதா அப்படின்னா, இப்போ அதிகாலையில் இருந்ததுனால அங்கே நெருங்க முடியுது. நேற்று ஃபுல்லாக இரவு நேரம் அங்கெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் நெருங்க முடியாது இல்லையா, கொஞ்சம் தடுமாறிட்டாங்க. அதிகாலை பொழுதுமே கூட என்ன ஆச்சு அப்படின்னா, நீங்கள் இன்னும் மற்ற வீடியோ பதிவுலாம் பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய டீம் எல்லாம் ரெஸ்கியூ டீம், குறிப்பாக அந்த ரெட் கிரசன்ட் அமைப்பும் சரி, மீதி மற்ற அமைப்புகளும் உள்ளே போகும்போது ஜஸ்ட் ஒரு மீட்டர் கூட விசிபிலிட்டி இல்லை அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டம். அது இல்லாமல் இன்னொரு என்ன கடினமான காலகட்டமாகி போச்சு அப்படின்னா, மழைப்பொழிவு அதிகமான ஏற்பட்டுருச்சு. அந்த மழைப்பொழிவு ஏற்பட்டதுனால ரெஸ்கியூ டீம் போயிட்டு அங்கே ரீச் பண்ண முடியல. அதனால தான் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோ பதிவில் நான் ஒரு சந்தேகத்தை என்ன கிளப்புறாங்கன்னா, இன்னும் ரெஸ்கியூ டீம் அங்கே போகவே முடியாத அளவுக்கு யார் அந்த நபர் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் யாரோ ஒருத்தர் போயிட்டுருக்கிறாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு தெரியல, பட் ஹோப் இன்னும் ஒரு 0.1 2 பாயிண்டில் நம்பிட்டு இருக்காங்க. பட்டு ஆனால் ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னும் போது அது வேறு யாராவது இருக்கலாம், இல்லை மீட் பண்ண டீமாக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இன்னொரு ஆங்கிளில் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதிகாரப்பூர்வமாக இறந்து விட்டார் அப்படின்ற தகவலும் இன்னொரு பக்கம் வந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. இதில் குறிப்பாக ஈரானுடைய ஹெலிகாப்டரும் சரி, இல்லை துருக்கியினுடைய ஹெலிகாப்டரும் நைட் விஷன் ஹெலிகாப்டர் மூலிமா நைட் ஃபுல்லாக வந்து தேடினாங்க. நைட் விஷன் ஹெலிகாப்டர் மூலிமா தேடி அப்பயும் வந்து கிடைக்காம பெரிய அளவுக்கு இந்த பனிமூட்டங்கள் தான் அவங்களுக்கு ரொம்ப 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 ட்ராபேக்காக இருந்தது. இந்த பனிமூட்டங்கள் தான் இப்போ இவர் விபத்துக்கான முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது இப்போதைய நிலைமை வரைக்கும். இப்போ என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, விமானி கிளம்பும்போது இங்கே இருக்கக்கூடிய சீதோசன நிலை எல்லாமே தெரியும். ஏன்னா ஒரு நாளைக்கு முன்பு தான் ஈரானில் மிகப்பெரிய அளவுக்கான கனமழை, அந்த கனமழையில் ஒரு 20-30 பேர் பக்கம் இறந்து போனாங்க. சேம் அந்த நார்த்தன் ப்ராவின்ஸ் சொல்லுவாங்க, அந்த எல்லை பகுதியில், அசர்பைசானில் இருக்கக்கூடிய அந்த எல்லை பகுதியில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு மழைப்பொழிவுலாம் ஏற்படும் போது ஸோ திடீர் பனிமூட்டங்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இந்த ஒரு பேசிக் திங்ஸு கூட தெரியாமல் எப்படி இவங்க அங்கேருந்து ஹெலிகாப்டரை இயக்கியிருப்பாங்க அப்படின்ற ஒரு சந்தேகத்தை வந்து முதல் சந்தேகத்தை ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ போட்டாங்க. இன்னொரு கான்ஸ்பிரசிக்குன்னு ஒரு சில ஊடகங்கள் இருக்கு இல்லையா, அந்த கான்ஸ்பிரசிக்கான ஊடகங்களாக இருக்கட்டும், ஃப்ரான்ஸினுடைய I24 இருக்கட்டும், இல்லை இன்னும் நிறைய ஊடகங்கள், அதாவது ஈரானுக்கு எதிரான ஊடகங்கள், ஒரு சில ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பைலட், குறிப்பாக இவருக்கு ஓட்டி சென்ற பைலட் வந்து ஹெலிகாப்டர், அவர் பேர் வந்து ஹெலிகாப்டரு. இவர் வந்து மொசாத்னுடைய ஏஜெண்ட்டாக இருக்கலாம். மொசாத்னுடைய ஏஜென்ட் அப்படின்றதுனால மேபி சம்பவ இடத்துல அவரே வந்து விழ வைத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியான தகவல், தற்கொலைப்படை தாக்குதல் மாதிரி நடத்தியிருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஊடகங்கள் நேற்று இரவு முழுவதே இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய அளவுக்கு ட்ரெண்டாக இருக்கிறது மொசாத் தான் காரணம் இதற்கு. மொசாத் வந்து உளவு தகவல் மூலியமாக, உளவு தகவல்ன்ற மாதிரி உளவு தகவல் அடிப்படையில் ஏதோ ஒரு சம்திங் இந்த விஷயத்தில் நடக்க வைத்து விழுந்துட்டாங்கன்ற உடனே ஈரானுடைய ஊடகங்களும் அரசல் புரசலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கீமானி அவர்கள் மூலியமாக, சுப்ரீம் லீடர் கீமானி அவர்கள் மூலியமாக அப்படி ஒரு நிகழ்வு நடந்திருந்தால், அதாவது இதுக்கு பின்புலமாக வேறு யாராவது இருந்திருந்தால், குறிப்பாக இஸ்ரேல் இருந்திருந்தால், நாங்கள் எங்களுடைய தாக்குதல் வந்து அவங்க கனவிலும் எதிர்பார்க்காத தாக்குதலாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அதுக்கான அனுபவங்கள் அவங்க கிட்ட இருக்குது, நிச்சயம் அதற்கான பதிலடிகளை அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் என்ன 2-3 ஆங்கிளில் நம்ம பார்த்துடலாம். அங்கே இருக்கக்கூடிய மக்கள், ஒரு சில மக்கள் ரொம்ப உருக்கமாக பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்காங்க, உயிரோடு கிடைச்சிடணுன்ற மாதிரி, இவ்வளோ உயிரோடு வந்துடணுன்ற மாதிரி கடைசி நொடி வரைக்கும் நம்பிட்டு இருக்காங்க. தகவல் அதிகாரப்பூர்வ தகவல் வந்ததுக்கப்புறம் கூட நம்புகிறாங்க, ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா, இதை கொண்டாடுகின்ற மக்களும் இன்னொரு பக்கம் இருக்காங்க. பட்டாசு வெடித்து கொண்டாடுறது, பெரிய அளவுக்கான செலிப்ரேஷன் மூடுமே அந்த பக்கம் வந்து போயிட்டுருக்காங்க. அப்பா இறந்தாரான்ற மாதிரியான கொண்டாட்டங்களும் அந்த ஏன்னா எல்லாத்துக்குமே எதிர்ப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இவர் ஓட்டுப்பதிவில் 2021 61% வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கான மக்கள் 62 3% இருக்கும்போது எதிர்ப்பு அப்படின்னும் போது வரல. குறிப்பாக இப்போ ஹிஜாப்புக்கு எதிரான போராட்டத்தில் ரொம்ப கடுமையான அடக்குமுறையை வந்து கையாண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி தகவலும் வந்தது இல்லையா. ஸோ அதற்காக இவருக்கான எதிர்ப்பு அது இந்த சமயத்தில் இந்த மாதிரியான கொண்டாட்டங்கள் தேவையா அப்படின்றது எனக்குள்ளே இருந்தது. ஏன்னா ஒரு அதிபரே இறந்து நிற்கிறாங்க, மற்ற விருப்பு வெறுப்புகளை தாண்டி அந்த நாட்டு மக்கள் ஏன் ஒரு சில மக்கள் இது மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு வீடியோ பதிவும் தொடர்ந்து வந்துட்டு தான் இருந்தது. இதில் இன்னொரு சம்பவம் நடந்து போச்சு நேற்று இரவு. இப்ராஹிம் ரெய்சி அவர்கள் இறந்து கரெக்டாக செய்தி இறந்து அப்படின்னா விழுந்துட்டார். ஆல்மோஸ்ட் இந்த சம்பவம் இருக்கிற செய்திகள் ரிசீவ் ஆக போகுது. ஏன்னா நேற்று நைட்டே நான் வீடியோ பதிவு நேற்று 8 மணிக்கே உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். கரெக்டாக ஆல்மோஸ்ட் எனக்கு 70% நம்பிக்கை இல்லை. சரி, ஒரு சிலர் நம்பிக்கையில் இருக்காங்க, அதனால் நம்ம அதை கெடுக்க விரும்பலை அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா. அப்போ ஈரானுக்குள்ளார ஒரு ஈரானுடைய போலீஸினுடைய சீஃப் ஹெட், ஈரானுடைய தலைமை காவலர், ஒட்டுமொத்த ஈரானுக்கும் தலைமை காவலர் 7 புல்லட்டால் சுடப்பட்டிருக்கிறார் நேற்று இரவு. இதே கரெக்டாக அந்த ஒரு தகவலும் இந்த ஒரு தகவலும் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க, எப்படி இதெல்லாம் வந்து தெரியும். அது இல்லாமல் இன்னும் ஒரு சில ஊடகங்கள்லாம் என்ன மாதிரி சொல்ல வராங்கன்னா, குறிப்பாக அவர் இறந்து போனார், ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்து போனார்னா அடுத்த ஒரு நிமிஷத்துலேயே வந்து எல்லா இஸ்ரேல் ஊடகங்களும் வந்து ஒரு சில எக்ஸ்தலத்தெல்லாம் வந்து வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. How do you know, எப்படி அவங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதை நார்மலாகவே நான் எப்படி ஆங்கிளில் பார்க்குறேன்னா, எதிர்ப்பின் வெளிப்பாடு. ஒரு சிலருக்கு வந்து ஈரான் பிடிக்காத நாடுகள் இருக்கும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, விழுந்த உடனே சரி ஓகே இழந்திருக்கலாம், இறந்துருவார் அப்படின்ற அடிப்படையில் கூட அவங்க போட்டிருக்கலாம். அதை ஒரு ப்ரிடிக்ஷனாக எடுத்து நம்ம இது பண்ண முடியாது. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து IRGC, ஈரானுடைய revolutionary guard, Islamic revolutionary guard corps வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லா தலைமை அலுவலகம் இருக்கு இல்லையா, ஈரானில் இருக்கக்கூடிய தலைமை அலுவலகம், குறிப்பாக தெஹ்ரான்லேருந்து எல்லை பகுதியிலிருந்து எல்லா இராணுவ வீரர்களையும் அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்கன்னு இருக்காங்க. ஏன்னா எந்த நேரத்துலையும் மக்கள் மத்தியில் இது ஒரு பெரிய கலவரமாக வெடிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. உளவு தகவல் மூலியமாக கிடைச்சிருக்கிறது. ஏன் அப்படின்னா அந்த ஹிஜாபுக்கு எதிரான போராட்டத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கே 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஈரானில் மட்டும் 7லேருந்து 8 குழுக்கள் இருக்குது, ஆயுதம் ஏந்திய குழுக்களே இருக்கிறது. இந்த ஆயுதம் ஏந்திய குழுக்கள் இடையில உள்ள புகுந்து நிறைய செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு சமீபத்தில் சுலைமானி அவர்களோட 3ஆம் ஆண்டு இறுதி ஊர்வலத்தில் மக்கள் உள்ளே போகும்போது ஒரு பெரிய ஒரு நிகழ்வு, ஒரு 140 பேர் வந்து சம்பவ இடத்துல இறந்து போயிட்டாங்க. ஒரு சின்ன சம்பவம். இந்த மாதிரியான சம்பவங்கள் இதை பயன்படுத்தி, என்ன இப்போ கொஞ்சம் பலவீனமாக இருக்குது, அதிபர் இல்லை, வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லா என்று இல்லை, ஏன்னா இந்த முக்கியமான அதிகாரி இந்த 4 பேர் இறந்து போயிட்டாங்க. 4 பேரில் ஈஸ்ட் அசர்பைசானுடைய ப்ராவினன்ஸ் அவருமே கூட இறந்து போயிருக்கிறார், அதாவது கவர்னருமே கூட இறந்து போயிருக்கிறாரு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா இமாம் ஒருத்தர் வந்து இறந்து போயிருக்கிறார். ஸோ ரொம்ப முக்கியமான நபர்கள் இறந்து போயிருக்காங்க. நாடு பலவீனப்பட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களை பயன்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஃபோர்ஸ் வந்து தயாராக இருக்காங்க. ஏன்னா ஒரு சில இடத்துல அந்த கொண்டாட்டங்கள் இருக்கு இல்லையா, அவங்க கூட ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்ற ஆங்கிள்லையும் வந்து பார்க்குறாங்க. இதில் இன்னொரு கான்ஸ்பிரசி தியரி மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெலன்ஸ்கிக்கு அப்புறம் வந்து அசர்பைசானுடைய தலைவர் ஆலியோ அவர்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அந்த வீடியோ பதிவு மறுபடியும் போகிற பாருங்க, நேற்று போய் அவர் கடைசியாக சந்திச்சார் இல்லையா, குறிப்பாக கடைசியாக நீர்மின் நிலையங்களையும் அங்கே இருக்கக்கூடிய விவசாய மக்களுக்கான அணைகளையும் கட்டி அதை ஓப்பன் பண்ணுவதற்காக அவர்கிட்ட போய் கை கொடுக்குற அந்த வீடியோ பதிவு தான் இது. அந்த வீடியோ பதிவு அதை முடிச்சிட்டு ரிட்டர்ன் வரும்போது தான் இந்த ஒரு நிலை வந்து விழுந்திருக்கிறது அந்த ஹெலிகாப்டர். அதில் இதுக்கு முன்னாடி கரெக்டாக ஸ்லோவாக்கியாவுடைய பிரதமர் ஃபைகோ அவர்களுக்கு கை கொடுத்து போனார். கரெக்டாக மனுஷன் வந்து அங்கே சுடுறாங்க. கரெக்டாக இவரும் போயிட்டு பார்த்துட்டு வந்தார், இதாயிடுச்சு அப்படின்னு இரண்டு சம்பவத்தையும் வந்து சம்மந்தப்படுத்துகிறாங்க. ஆலியோ அவர்களுக்கான என்ன ஒரு ராசித்தனம் அப்படின்ற மாதிரி இன்னொரு ஊடகங்கள் கான்ஸ்பிரசி மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மூணாவது ஆங்கிள் கூட சொல்லலாம். அப்படி பார்த்தா ரீசெண்டாக எர்டோகன் அவர்கள் கூட பெரிய அளவுக்கு வந்து சந்திச்சாரே அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்தது. எர்டோகன் அவர்கள் கூட திடீர்னு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என்னென்னா ரகசிய கூட்டம் ஒன்று கொடுத்தனாரு. அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற அதிகாரிகள் மூலியமாக கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேலே அந்த மீட்டிங். ஏன்னா மேபி இராணுவ சட்டம் வேறு ஏதோ ஒரு சம்திங் நடக்க போகிறது, என்னை சுற்றி ஏதோ ஒரு நிகழ்வுகள் நடக்கிறது, பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்ன, ஏன்னா அவருக்கு இன்னும் உளவு தகவல் கொடுத்துருக்காங்க, உயிருக்கு ஆபத்து ஏதோ சம்திங் நெருங்கிட்டாங்கன்ற மாதிரி சொல்லப்பட்டதற்கு 3 மணி நேரம் மிகப்பெரிய ஒரு மீட்டிங். ரொம்ப இப்போ ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. யாருக்கு அப்படின்னா துருக்கியோட அதிபர் எர்டோகன் அவர்கள்கிட்ட, அவர்களை சுற்றி ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. அதுவும் ஊடகங்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா மேபி அட்டம்ப்ட் ஆஃப் காப், அதாவது இராணுவ ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சும்மா ஜஸ்ட் ஒரு 2 நாள் முன்னாடி இந்த தகவல் ரொம்ப பரபரப்பாக கசிந்திருந்தது. எர்டோகன் அவர்கள் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருந்தார். ஸோ அதை வைத்து தான் சொல்கிறேன், ஆலியோ அவர்களோட ராசி போல் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெரிய அளவுக்கு இந்த விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ புடின் அவர்களும் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா தனது சகாக்கள்லாம் கூட்டி மிகப்பெரிய ஒரு கூட்டம் 2 மணி நேரம் பக்கம் இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் இப்ராஹிம் ரெய்சி அவர்கள் இருந்ததுக்கப்புறம் என்னென்னா அவர் கூப்பிட்டு இந்த இன்சிடென்ட் எப்படி நடந்தது, என்னெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது, வேறு ஏதாவது ஆங்கிளில் பார்க்கலாமா, இல்லை அது மாதிரிலாம் வந்து நிறையா டிஸ்கஸ் பண்ணி, ஏன்னா இப்போ குறிப்பாக அமெரிக்காவை எதிர்த்து பேசுகின்ற நபர்கள் அடுத்தடுத்து இது மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன சம்பவங்கள் நடக்கும்போது இப்போ ஃபைகோவாக இருக்கட்டும், இல்லை ஈரானோட அதிபர் ரெய்சியாக இருக்கட்டும், இந்த மாதிரியான சம்பவங்கள் கொஞ்சம் நெருடலுக்கு உள்ளாகுது இல்லையா? ஆனால் நிச்சயம் விதமான உளவு வேலைகள், உளவு தகவல்கள் சேகரித்து ஏதாவது ஒரு சம்பவம் செய்வதற்கு நிச்சயமாக காத்துட்டு தான் இருப்பாங்க. சிஏவாக இருக்கட்டும், இல்லை மொசாதாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தோன்னா பெரிய அளவுக்கான சான்ஸை வந்து தேடிட்டு தான் இருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால் இன்னும் ரொம்ப டைட் பண்ணுவாங்க. இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் அதை வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாமல் இருக்காங்க? இப்படி தான் நம்ம கமாண்டர் முப்படை தளபதி பிபின் ராவத் அவர்களை நம்ம இப்படி தான் இழந்தோம். நம்ம கரெக்டாக ஊட்டிக்கு வந்துட்டு கீழே இருந்து மேலே போகும்போது கரெக்டாக இழந்தோம். அதுக்கான முந்தைய பதிவில் கூட நான் சொல்லியிருந்தேன் நான். இதே போல் இங்கேயும் பார்த்தோன்னா இந்த மாதிரியான தகவல், இந்த மாதிரி அதாவது ஹெலிகாப்டர் விபத்தால் கிட்டத்தட்ட எத்தனை பிரசிடென்ட் இழந்து போயிருக்காங்க நீங்களே பாருங்கள். 1940 தொடங்கி பராகுவே, பிலிப்பைன்ஸ், பிரேசில், ஈராக் பார்த்தீங்கன்னா 66, பிரேசில் 67, 69, கரெக்டாக 5 வருஷத்துக்கு ஒரு மாதிரி நடந்தது. ரீசெண்டாக கீழேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபார்மர் பிரசிடென்ட்டோட சிலியோட ஃபார்மர் பிரசிடென்ட் 2024 இப்போ ரீசெண்டாக ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்தார். அதுக்கு முன்னாடி போலந்துடைய பிரசிடென்ட் 2010 ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்துருக்கிறாரு. நார்த்து மாசிடோனியாவில் 2004, புருண்டி பார்த்தீங்கன்னா 1994 வந்து இறந்து போயிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் புதிய அதிபராக இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல முகமது முக்பார் அவர்கள் வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த 50 நாளுக்குள்ளார தேர்தல் நடத்த வேண்டும். இதுக்கான அறிவிப்பு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்துருச்சு, செலக்ட் பண்ணிட்டாங்க இவரை. இது இப்போ கான்ஸ்பிரசி தியரி என்னன்னா, முழுக்க முழுக்க ஈரான் முழுவதும் பரவி காணப்படுகிற ஒரு தகவல் என்ன, ஊடகங்கள் முழுவதும் பரவி காணப்படுகிற ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இது வந்து மொசாத்னுடைய வேலை தான் இருக்காங்க. ஆனால் அமெரிக்கானுடைய இராணுவ தலைமையிலிருந்தும் இல்லை வெள்ளை மாளிகையிலிருந்தும் ஒரு விஷயம் ரொம்ப கிளாரிஃபையாக சொல்லியிருக்காங்க. நாங்கள் பொருளாதார தடையால் அழிக்கணும்னு தான் நினச்சோம், பட் ஒரு உயிரை வந்து அழிக்கணும்னு நாங்கள் நினைக்கல. அந்த விஷயத்தை நாங்கள் கிளாரிட்டியாக இருக்கோம். ஏன்னா இந்த தகவலை கூட உற்று நோக்கிட்டு இருக்கோம். எங்களால் எந்த அளவுக்கு முடியும், எந்த அளவுக்கான உதவிகளை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கான உதவிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ற ஒரு தகவல் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொல்லப்படுகிற விஷயம் என்ன அப்படின்னா, பொருளாதாரத்தால் அழிவு ஏற்படுத்த வேண்டும், ஒரு தனி மனிதனையும் அவங்களே அழிவு ஏற்படுத்த முடியும் நாங்கள் வைக்கலன்றாங்க. அப்படின்னும் போது சுலைமானி அவர்களை இதுக்காக தாக்கல் நடத்தினாங்க அப்படின்றதான் இங்கே அடுத்த கேள்விக்குறியாக இருக்கிறது. அது ட்ரம்ப் அவர்கள் வந்து சொல்ல வேண்டிய காலமாக இருக்கிறது. எல்லா இடத்துலையும் சுற்றி கான்ஸ்பிரசி தியரி அப்படின்றதையும் தாண்டி ஏதோ ஒரு சம்பவம் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு லூப் ஹோல் விட்டுருக்காங்கன்றது முழுமையாக நம்புகிறாங்க ஈரானுடைய ஊடகங்களும் ஈரானுடைய பத்திரிகைகளும். ஸோ பார்க்கலாம் இது எங்கே போயிட்டு கடைசியில் எங்கே ஃபினிஷ் ஆகுதுன்னு தெரியல. இதுக்கான விசாரணைகள் நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த விசாரணைகள் முழுமையான தகவல்கள் கொடுக்கப்பட்டாலும் மக்கள்கிட்ட இருந்து நீங்காத வடுவாக இது முழுக்க முழுக்க மொசாத் தான் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஆனால் இது இயற்கையின் விதி அப்படின்ற மாதிரி இது கண்டிப்பாக பனிமூட்டத்தின் அடிப்படையில் இந்த பனி அதிகமாக வந்ததுனால லேண்ட் ஆகும்னு ட்ரை பண்ணியிருப்பாங்க, விழுந்து வெடித்திருக்கிறது தான் என்னுடைய ஆங்கிளை நான் பார்க்குறேன். பட் சம்மந்தப்படுத்து மொசாட் அப்படின்னும் போது இந்த மூன்றாம் உலக யுத்தத்தை வந்து தடுக்க முடியாமல் ஒரு சூழலாகிவிடும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் வேறு ஏதாவது அப்டேட் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஆர்கே சேனலில் நான் உங்களுக்கு வெளியிடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.